லூத்தன் இது கால லிகௌமிஹி, லூத்து நபிக்கு நாங்கள் சொன்னதை நினைத்து பாருங்கள். இது கால லிகௌமிஹி, அவருடைய கூட்டத்துக்கு அவர் சொன்ன நேரத்தை நினைத்து பாருங்கள். என்ன சொன்னார்? அத்தூனல் ஃபாஹிஷத்த மா சபகக்கும் பிஹா மின் அஹதி மினல் ஆலமீன். இந்த உலகத்தார் யாரும் செய்யாத இந்த பாவத்தை நீங்க செய்ய வாரீங்களா? அத்தூன அத்தூனல் ஃபாஹிஷத்த மா சபகக்கும் பிஹா மின் அஹதி மினல் ஆலமீன். இந்த உலகத்திலே இந்த பாவத்தை யாரும் செய்யல, அதை நீங்க செய்ய வாரீங்களா? இன்னக்கும் லதூன ரிஜால ஷஹ்வத்தன், நீங்கள் ஆம்பளையிட்ட இச்சயத்துக்கு வாரீங்க. ஆம்பளையிட்ட இச்சயத்துக்கு என்ன அர்த்தம்? முழங்கிருக்கும் நம்மளோட வாலிய பிள்ளைகள் இருக்காங்க. அதாவது ஆண்கள் ஆண்கள் புணர்ச்சி செய்கிறாங்களே, சுய இன்பம் காண்றாங்களே, அந்த வேலை தான் பெண்கள் விட்டு போட்டு ஆண்கள் ஆண்கள் சேர்றது. அது சில நேரம் சில ஆட்கள் வேற அது ஓகே தானே என்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. ஆனால் அது பெரிய பாவம். அது அதுக்கு சரியான முறைக்கு என்ன அவளை வெட்டோன்னு மட்டும் வந்து. ஆனால் இதை இதுக்கு நடந்த பேதனை தான் இது. எனவே வாலிபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், தாய் தகப்பன் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னன்னு சொன்னா, தன்னோட பிள்ளை கூட கூறுறவன் தன்னை விட வயசுக்கு மூத்தவனை கூட விடப்படாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்னோட பிள்ளையனை கூட நம்மளோட மகனு கூட கூறுறவன் அவனோட ஒத்த வயதுன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அவனுக்கு வயதுக்கு மூத்தவனை கூட விட்டு அன்னிசுவான், அவன் பழக்கி விட்டுருவான். அப்போ பிள்ளைகளை நாங்கள் பெற்றோர் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நேரம் பெற்றோர்கள் என்ன, பிள்ளையார பாட்டுக்கு விடுறது. இப்போ இங்கே எனக்கு எப்படி தெரியாது, நம்மளோட வயலெல்லாம் பிள்ளைகள் போனால் இரவைக்கு பத்து மணி பன்னெண்டு மணி தான் விட்ட வர்றாங்க. ஆனால் சில பிள்ளைய நான் படித்து கொடுத்த அந்த பிள்ளைகள் வரும் சில நேரங்கள் ஆறு மணியான சொல்லுங்க சார், நாங்கள் விட்ட போவோம். அம்மாவோட ஓட ஆறு மணிக்கு விட்ட அன்னைக்கு எங்கே நின்றாலும் அப்படி பிள்ளைகளை வளர்க்கணும். அந்த பிள்ளைக்கு ஒரு அச்சம் இருக்கணும், பாப்பாண்டேனா அன்பு காட்டணும், எல்லாம் செய்யணும். ஆனால் அவன் தண்டிக்க வேண்டிய நேரத்தில் கட்டாயம் அதுக்கு தண்டிக்கணும். அப்போ இந்த விஷயத்தில் அவன் எங்கே போகிறான், எங்கே வரான், யாரோட கதைக்கான், என்னமா நடக்கிறான், என்ன செய்கிறான் ரெண்டு விஷயம்.